விவசாய நண்பர்களே, ரொம்ப நாளாக நம்மளுடைய பணி சுமை காரணமாக நம்மளால் வந்து வீடியோஸ் போட முடியலை. இப்போ நம்ம என்ன பார்க்குறோன்னா, மிளகா வந்து விதை பக்குவப்படுத்தக்கூடிய விஷயத்தில் நம்ம ஈடுபட்டிருக்கோம். நம்மள்ட்ட வந்து ஒரு 5 வகையான மிளகாக்கள் இருக்குது. அந்த விஷயத்தை நம்ம காட்டுறோம். இது வந்து நார்மலாக கடைகளில் நம்மளுக்கு கிடைக்கக்கூடிய மிளகாய் இது. இது வந்து வானம் பார்த்த மிளகான்னு சொல்லுவாங்க. வானம் பார்த்த மிளகாலேயே இது வந்து கருப்பு மிளகாய். அதாவது மிளகாய் வந்து கருப்பாகவே இருக்கும், பழுத்ததுக்கப்புறம் சிகப்பாகும். எல்லாம் ஆல்மோஸ்ட் பழுத்துருச்சு, அதனால் சிகப்பாக இருக்குது. காயாக இருக்கப்போ மிளகாய் கருப்பாக இருக்கும். அடுத்தது இது வந்து கருப்பு மிளகாய் தான். கருப்பு இந்த தெரியுதா உங்களுக்கு கலரு? மிளகாய் கலரே இது தான். இது வந்து பழுத்ததுக்கப்புறம் இதுவும் வந்து சிகப்பாயிடும். இதுவும் ஆல்மோஸ்ட்டு விதைக்காக விட்ருக்கோம். விதைக்காக விட்டுருக்கோம். விதை பக்குவப்படுத்தக்கூடிய முறைகளை வந்து பெருசாக யாருமே சொல்லித்தர மாட்டாங்க, நம்மளாக கற்றுக்க வேண்டியது தான். நீங்கள் என்ன தான் ஒரு ஃபார்மிங் முறைக்கு நீங்கள் கையாண்டாலும் அது இருக்கும். மற்றபடி இதெல்லாம் வந்து பசலைக்கீரை இதெல்லாம் அப்டேட் ஒர்க்கு போயிட்டுருக்கு. வெயில் காலங்கிறனால என்ன இருக்கோ அதை வச்சு நம்ம மெயின்டைன் பண்ண முடியுது. நம்மளை இவ்வளோ காலமாக வந்து வெயில் காலத்தில் நிறையா செடிகள் வைப்போம், அதெல்லாம் செத்து போகும். நம்ம இந்த முறை என்ன தேர்வு பண்ணிட்டோன்னா, ஒன் டே கிராப்பிங், அதாவது கீரை வகைகள் மட்டும் செய்கிறோம். அதுக்கப்புறம் வந்து டெய்லி கிராப்பிங்கக்கூடிய இப்போ மல்லி, புதினா, கருவேப்பிலை இந்த மாதிரி விஷயங்கள் மட்டும் நம்ம வச்சுருக்கோம். பாக்கி எதுவுமே வச்சுருக்கல. பூச்செடியும் நம்மள்ட்ட இருக்குது, மற்றபடி வேறு எதுவுமே கிடையாது. இது வந்து காஷ்மீர் சில்லின்னு சொல்லுவீங்க. பார்த்தீங்கன்னாலே தெரியும், நல்லா நீளமாக இருக்கும் காஷ்மீர் சில்லி. இதுவும் வந்து நம்மளுடைய விதைக்காகத்தான் நம்ம விட்டு வச்சுருக்கோம். 4 வெரைட்டி ஆச்சு. அதுக்கப்புறம் 5வது வெரைட்டி பார்த்திங்கன்னா, இது வந்து இந்த சின்னதாக சின்ன மிளகாய் டைப்பு சொல்லுவாங்க. இதுக்கு எக்ஸாக்டாக பேர் தெரில எனக்கு. ஆனால் இதோடைய காரம் அதிகமாக இருக்குது நம்மளுக்கு. இந்த மிளகாய் வந்து இதுவும் வந்து விதைக்கு தான் விட்டு வச்சுருக்கோம். விதைக்கு பொறுத்த அளவில் நல்லா மிளகாய் வந்து செடியிலே பழுக்க வச்சு, அதுக்கப்புறம் அதை செடியிலே முடிஞ்ச அளவுக்கு காய வச்சு, அதுலேருந்து சீடு எடுத்து நிழலில் காய வச்சு வச்சா, அதாவது 60% அதுலேருந்து ரிசல்ட் வருது. இன்னும் நம்ம 100%க்கான இதை நோக்கி நம்ம நகரலை. பொதுவாகவே நம்மளுக்கு வந்து அந்த விதை தேர்வு பற்றி சொல்லுவாங்களே தவிர, விதை பதப்படுத்துகிற சம்மந்தமாக எந்த விதமான அரசாக இருந்தாலும் எதுவாக இருந்தாலும் நம்ம சொல்லித்தரதில்லை. அதை சொல்லித்தந்தால் தான் நம்மளுடைய பாரம்பரிய முறைகள் வந்து நம்மளால் மீட்டெடுக்க முடியும் அப்படிங்கிறது என்னுடைய கருத்து. நன்றி.